வாத்தியார் ஃபிட்டிங் பேண்ட் பாருங்க. வாத்தியார் ஃபிட்டிங் பேண்ட் பாருங்க.
கண்ணன், எங்க தம்பிங்க ரெண்டு பேர், கண்ணன், மூர்த்தி, இவங்களால தான் நாங்க எங்கேயோ தலைவர் ஃபங்க்ஷன் பண்ணின்னு இருந்தோம். அவங்க தலைவரை பத்தி பேசணும்னா தலைவர் எல்லாரும் சொல்லுவாங்க பொன்மன செம்மல், புரட்சி தலைவர், அது இல்ல, அவர் ஒரு சித்தர்.
ஓஹோ.
தலைவர் வந்து சித்தர். சித்தருங்கெல்லாம் அப்போ சாமி கூட இருந்தவங்க. இவர் வந்து ஒரு சித்தர், மாமனிதர், மனித புனிதர், யுக புருஷர். இவரு யுக புருஷர். எவ்வளோ பேர் பிக்சர்ல, சினிமால வந்து, திரையில வந்து இருக்கிறாங்க. ஆனா நம்ம தலைவர் மாதிரி இது வரைக்கும் யாருமே நிலைச்சு நின்னது இல்ல.
இந்த பூமி இருக்கிற வரைக்கும் அவர் நடிச்சிருப்பாரு.
பூமியா ஆறு கடல் இருக்கிற வரைக்கும் அவர் பேர் புகழ் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். எங்க பேரன் வந்து நினைவு நாள் அன்னைக்கு பிறந்தது, அவர் நினைவு நாள் அன்னைக்கு. இப்போ அவன் 7 வயசுலயே நேஷனல் லெவல்ல மெடல் வாங்கினான்.
ஓஹோ.
அப்புறம் செம்பரப்பாக்கம், சென்னையில செம்பரப்பாக்கத்துல பாக்ஸிங்ல அவன் வந்து இது ப்ரோக்ராம் ஆச்சு 2 வருஷத்துக்கு முன்னால. நான் போய் சொன்னேன், எம்ஜிஆர் தாத்தா காவல்காரன்ல வந்து பாக்ஸிங்ல ஜெயிச்சிருக்கிறாரு, நீ வந்து ஜெயிச்சிருக்கணும்னு. அவன் வந்து மறுநாள் எனக்கு போனு, லதம்மா நான் கோல்டு மெடல் அடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு.
சந்தோஷம், நல்ல
அப்ப வந்து அந்த 24க்கு பிறந்ததுனால தான் அவ்வளவும் வீரம், விவேகம்.
பவர், தலைவர் அந்த பவர். சிறப்புக்கா படம்.
படம் சூப்பர். இன்னொரு நாள் முத்தம் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஐயோ, ஓகே ஓகே.
இது எங்க பையன் சோட்டா, பெரிய பையன் அண்டமான்ல இருக்கிறான். எங்க பையன் தான் எதுனாலையும் அம்மா நீங்க போவாதன்றதுல ரெடி ஆகுமா நான் கூட்டிட்டு போறேன்.
இல்ல, நீங்க தான் சொன்னீங்க இல்லையா, சித்தர்ன்னு பொறுக்க யார் வேணான்னு.
வச்சிருக்கிறது.
வாழ்த்துக்கள்மா, படம் பாருங்க, அப்புறம் திருப்பி மீட் ஆகலாம்.
அப்புறம் இன்னொன்னு, எனக்கு கமெண்ட்ஸ் செஞ்சவங்க ஒரு அம்மா நீங்க 100 வருஷம் வாழணும்னு யாரும் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. ஒருத்தர் வந்து நீங்க பச்சை கற்பூரம்மான்னு போட்டிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் கோடி நமஸ்காரம்.
நன்றி, thanks thanks.
வணக்கம்மா.
வணக்கம்ப்பா. கருணை உள்ளம் கொண்டவர், புரட்சி தலைவர், ஏழைகளின் இதயம் தெய்வம்
ம்
என்றெல்லாம் போற்றப்படும் தாய் குலத்தின் தலைமகன் அவர் என்றும் அவர் புகழ் ஓங்க நாங்கள் வாழ்த்துகிறோம்.
தலைமகன்
ம்
அவர் பேசுறதுக்கே அவரால் வந்து எவ்வளவு சொன்னாலும் சலிக்கிறதே இல்லை.
ம்
அதனாலே அண்ணா என்ன பண்ணிக்கிறாரு, இதய கனிட்டு அந்த சலிக்காத கனியை அவருக்கு கொடுத்து அந்த பேர்ல வந்து இதயத்துல வச்சிருக்கிறாரு.
அல்ல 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 குறையாத அக்ஷய பாத்திரம்
யாருக்குமே
தலைவர்.
பாத்திரம் என்னைக்குமே வாடாத முகம் அது.
ம்
அந்த முகத்தை பார்த்துட்டு தான் நாங்க கிச்சன் பக்கத்துலயே அவர் முகத்தை தான் பாக்குறது.
ம்
நாங்க ஒரு நாளும் இல்ல இருக்குதுன்ட்டு இல்ல, எங்க வயிறு நிறையுது, அவர் பக்கத்திலே தான் இருக்கிறாரு.
ம்
எங்க பையன் வந்து அவர் பர்த்டேக்கு பிறந்தது, அதனாலம்மா இன்னைக்கு யார் பிறந்த நாள் தெரியுமா? ஏன்டா தலைவர்கிட்ட எனக்கும் நான் தான் நம்ம பிறந்துக்கிறேன் அன்னைக்கு போட அவருக்கு தான் செய்வோம் சொல்லிட்டுன்னு எங்க தங்கச்சி பையன் நினைவு நாளுக்கு என் பையன் வந்து பிறந்த நாளுக்கு பிறந்துக்கிறேன். அப்ப எங்களுக்கு அவருக்கும் எங்களுக்கும் எவ்வளவு ஒற்றுமை இருக்குது பாருங்க.
ஆமா, அந்த கோஆர்டினேஷன் இருக்கிற தான் அந்த மாதிரி.
11 வயசு இப்ப எங்க பேரனுக்கு.
ஆ ஆ
அவரை என்னைக்குமே மறக்க முடியாது. நாங்க படம் பார்த்தா கூட ஒரு ஒரு சொல்லும் ஒரு ஒரு தத்துவமா அவ்வளோ இருக்குது.
ம்
நாங்க வந்து தைரியமா நாங்க போயிட்டு நாங்க வரோம்.
ம்
எங்க எங்களுக்கு பயம் இல்லை, ஒன்னும் இல்லை. அவரை நினைச்சுனே போறோம், நினைச்சுனே வரோம்.
எப்படி ராஜ?
எங்க அப்பா 85 வயசு வரைக்கும் இருந்தாரு. அவரு தலைவர் ரசிகர் தான். அவருக்கு யாருமே பிடிக்காது, தலைவர் தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சது.
எங்க சித்தப்பா பெரியப்பா எல்லாருமே அவ்வளவுதான். குடியாத்துல வந்து எங்க சித்தப்பா இது இறந்ததுக்கு ஏடிஎம்கே கொடி போத்தி தான் எடுத்தாங்க. நாங்க வந்து அதே பரம்பரை. நாங்க குடியாத்துல இருந்து இது வரைக்கும் எம்ஜி ராமச்சந்திரன் வாழ்க, எம்ஜி ராமச்சந்திரன் புகழ் என்றும் வாழ்க.
எங்கள் இதயத்தில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து விட்டார்.
சிறப்புமா,
எங்கள் இதயத்தில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து விட்டார். வெளியே இருந்தா கூட அழிக்க முடியாது, உள்ள இருக்கிறாரு அழிக்கவே முடியாது. நாங்க அழிச்சாதான் அவர் அழிவார்.
ரொம்ப ரொம்ப சிறப்புமா,
யாரும் தூக்கே போட முடியாது அந்த சிம்பா இதயத்துல
பேர் சொல்ல வேண்டும், இவர்
ரொம்ப சிறப்பு,
தூக்கவே முடியாது.
போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
சிறப்புமா. ஓகே, படம் பாருங்க.
அதே தான்.
இருப்பா இருப்பா.
மக்கள் திலகம் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுக்கு எப்பயுமே பெங்களூர்ல ஒரு கோட்டை தான். அதை யாராலையும் அழிக்க முடியாது. அது வந்து இன்றைக்கு இல்லை, தலம் தலைமை நானே ஒரு 40 வருஷமா ஒரு ரசிகர். இது வரைக்கும் அவருக்குன்னு தோல்வியும் இல்லை, எந்தவே இல்லை, எப்பயுமே வெற்றி தான். படம் அவருக்கு வந்தாலே ஒரு சிறப்பான மாலைகள், ரசிகர் கூட்டம். இது வந்து ஒளி விளக்கு, குடியிருந்த கோயில் எந்த படம் போட்டாலுமே ஒரு ரசிகர் படம் உண்டு. ஆனால் எம்ஜிஆர் ரசிகர்கள் மாதிரி யாருக்குமே கிடையாது. இது வந்து வரலாறே இருக்குது. ஆனாக்கா மக்கள் திலகம்னா மக்கள் திலகம் தான், யாராலும் அழிக்க முடியாது. வாழ்க.
சார், நினைத்ததை முடிப்பவன்.
நினைத்ததை முடிப்பவனுக்கு வந்துக்கிறோம். அருணா டாக்கீஸ்ல எம்ஜிஆர் படம் போட்டாலும் அது ஒரு நாங்கள் பண்டிகை மாதிரி நினைச்சிட்டு வந்தோம். இந்த வெள்ளிக்கிழமை போடுறாங்கன்னா அதுக்கு முன்னால புதன் வியாழக்கிழமை எங்களுக்கு தூக்கமே வருது. ஏன்னா அதே நினைப்பு. ஏன்னா போய் சொல்லக்கூடாது, இதே புறமா சொல்றேன், இதே கனியை பத்தி நினைத்தது முடிப்பவன். ஆனா முடிச்சிட்டாரு எல்லாமே. தமிழ்நாட்டுல அவர் நினைச்சது அத்தனையும் முடிச்சிட்டாரு. அவர் மறைப்பும் போது உலகத்திலே எல்லாம் லீவ் கொடுத்த நாள் அவர் ஒண்டி தான். எல்லாம் ஃபுல் லீவு.
இந்த படம் பத்தி சுருக்கமா உங்களுடைய அபிப்பிராயம்?
இந்த படம் பத்தி சொல்லணும்னா, பெண்களுக்கு திருமணம் ஆகும்போது முக்கியமான அந்த பாட்டு ரொம்ப முக்கியமான பாட்டு. எது? வசந்தெங்கள் வாழ்க்கை ஊர்கோலம் நடக்கின்றது. என்ன அருமையான பாட்டு. ஏன்னா அந்த பாட்டு போடும்போது அந்த இப்போ கூட எல்லா சகோதரிகளையும் கல்யாணம் ஆகும்போது திருமணம் போது அந்த பாட்டு இருந்தே இருக்கும். வாசிட்டு போனார் அவரு. அவரு மறைஞ்சாலும் நான் உள்ளத்தை விட்டு என்னைக்குமே மறைச்சதே இல்லை. ஆனா நினைவு சின்னம், நினைவு. ஆமா, மூன்று மூச்சு.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ராமச்சந்திரனுக்கு,
புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரனுக்கு, மக்கள் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரனுக்கு, உலகத்தை ஆண்டிய எம்ஜி ராமச்சந்திரனுக்கு, எம்ஜி ராமச்சந்திரனுக்கு,
எங்கள் அன்பே எம்ஜிஆர்.
நம்ம சண்டை போட்டு அசிங்க தானே பேசு.
எம்ஜிஆர் அப்போதுலேருந்து நல்லா இது 40 வருஷமா நம்ம எம்ஜிஆர் ரசிகர். ரொம்ப
என்ன channel?
Mister trending.
Mister trending.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
திருப்பி ஆந்திரால இருந்து படையெடுத்துட்டீங்க போல.
தெய்வத்தை பார்க்க தரிசனக்கு வந்தது.
தெய்வத்தை பார்க்கறதுக்கு தரிசனத்துக்கா?
தரிசனக்கு வந்து
தரிசனத்துக்காக வந்திருக்கோம்.
எப்படி இருக்கு படத்தினுடைய ஃபீல்?
படம் இது நாங்க ஏற்கனவே 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த படங்க தானே. தலைவர் ஒவ்வொரு நாளும் பார்த்துதான் எங்களுக்கு ஒரு ஆனந்தம்.
அப்படிங்களா?
எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காது. இதெல்லாம்.
லாஸ்ட் டைம் உங்களுடைய வீடியோ ரொம்ப வைரல் ஆச்சு, பாத்தீங்களா?
தான் பார்த்தேன்.
இதே கணிக்கு வந்தப்போ ரொம்ப சந்தோஷம்.
இப்ப கூட சொல்றேன் நான், எங்க போனாலும் அதே வார்த்தை தான் சொல்றேன். எம்ஜிஆர் சினிமாலாம் திரையில் பார்க்கும் சினிமா அல்ல. MGR cinema is the reading lesson.
Reading lesson.
Reading lesson.
இவரு யார்? ஆ? அப்படிங்களா? ஓகே. என்ன தலைவர் படம் பார்க்க வந்திருக்கியா? ரொம்ப பிடிக்குமா?
தலைவர் படம் வந்தா கரெக்டா வந்து.
தலைவர் ரொம்ப பிடிக்குமா? தலைவர் மாதிரி நல்லா இருக்கும். ஓகேவா?
Thank you.
அவர் நல்ல குவாலிட்டிஸ் எல்லாம் வந்து நல்லபடியா வரும்.
நல்லா இருக்கும்.
Okay okay. வணக்கம் சார், எங்கேருந்து வரீங்க?
மல்லேஸ்வரத்துல இருந்து வரோம்.
மல்லேஸ்வரம். ஓகே. தலைவர் படமா?
தலைவர் இல்ல, எங்க தெய்வம்.
உங்க தெய்வமா?
இதே தெய்வம்.
இதே தெய்வம். இதே
எல்லாரும் தலைவர் ரசிகர், நாங்க ரசிகர்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்துட்டு நான் எனக்கு பக்தர், நான் எம்ஜிஆர் பக்தர்.
நீங்க பேசுங்க.
முதல்வர் டாக்டர் எம்ஜிஆர், பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர். இந்த படம் வந்து சூப்பர் டாக்கீஸ்ல நாங்க அப்பவே ஒரு 6 வருஷம் முன்னே ரொம்ப ரெக்கார்டு பண்ணி விட்ட படம் நாங்க இது.
கடைசியா இந்த படம்
கடைசியா போட்டு தான் டாக்டரே எடுத்தான். நெக்ஸ்ட் இது அருணாள் நாங்க நெக்ஸ்ட் பண்ணினுக்கிறோம். தலைவர் தலைவர் தான் என்னைக்குமே எங்க தலைவர் தலைவர் தான்.
ஓகே சார், வாழ்த்துக்கள் சார். உங்களோட முயற்சி வெற்றி அடையணும்.
எப்படி பிரச்சனை சார்?
ஏழைகளின் தெய்வம் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன், பாரத ரத்னா. பாரத ரத்னா உலகத்துக்கே அவர் ஒரு பெரிய கடவுள் மாதிரி. பொன்மனோ செம்மல் தலைவர் உலகத்துக்கே அவர் அந்த அளவுக்கு ஏழைங்களுக்கு தானம் பண்ணிக்கிறார் சார் அவரு. அதெல்லாம் வந்து தலைவர் 10 வாட்டி ஜெயிச்சு படுத்துக்கினே ஜெயிச்சுக்கிறார் சார். யாரும் அந்த மாதிரி ஜெயிக்கல. படுத்துக்கினே ஜெயிச்சவங்க அமெரிக்கால படுத்துக்கின்னு ஜெயிச்சவங்க யாரும் இல்லை. அமெரிக்கால படுத்துக்கின்னு ஜெயிச்சவருங்க எங்க தலைவர், புரட்சி தலைவர்.
எல்லாம் சில படத்துல ஏதோ ஐயம் பில்லம்மா ஹீரோ, அது டைலாக் இதுக்கு முன்னாடியே வந்துச்சுப்பா. இவரே இல்ல, இவரே டைலாக்.
ஒரு ஹீரோ ரவுடிசம் பேட்டர்ன் உருவாக்குறதே தலைவர் தான்.
நம்பியார் தான் இல்ல. இந்த படத்துல நம்பியாரு நல்லவரு.
இன்னொரு விஷயம், ஒரு நிமிஷம். இப்போ இந்த என்ன படம், ஏன் வழி தனி வழி,
அது வேற வழி.
உண்மைதானே?
எங்க அம்மா போயிட்டாங்களா? ஆ ஆ
நம்மளுக்கு இப்போ அஞ்சு இருக்கணும்.
ஆ இருக்குதா? அதுக்கே அப்பா கண் Okay okay.
புரட்சி தலைவரின் நினைத்ததை முடிப்பவன் திரைப்படத்தை நான் எத்தனையோ முறை பார்த்திருக்கிறேன். இன்னும் பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஒரு ஆசை. ஆனா அவர் போல புகழ் சரித்திரத்துல இனி யாரும் படைக்க முடியாது, படைக்க போவதே இல்லை. அவர் புகழ்.
ராஜேந்திரா.
தர்ம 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 தேவதை எம்ஜிஆருக்கு, அள்ளி படைத்த வள்ளலுக்கு, வந்தார வாழ்க்கை தமிழகத்தை வாழ்க்கை எம்ஜிஆருக்கு, புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு,
எங்கள் வாத்தியார் எம்ஜிஆருக்கு, பொன்மனச்செம்மல் எம்ஜிஆருக்கு, புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு, ஏழைகளின் இறைவன் எம்ஜிஆருக்கு, வாழ்வன் எம்ஜிஆருக்கு, இதயக்கனி எம்ஜிஆருக்கு, தானே தலைவன் எம்ஜிஆருக்கு.
பண்றேன்னா எங்களுக்கு
சார், யாரு பண்ண நீங்க பண்ணிருக்க தலைவரே, உங்களுக்கு சொல்லுவேன் தலைவர்.
அண்ணா, எல்லாமே வரணும் டிவியில் இதெல்லாம்.
வருது வருது.